ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, மருதுபாண்டியனுடைய மனைவியின் தாயார் காலமாயிட்டாங்க. வாழ வேண்டிய வயசு ஒன்று இருக்கலாம், ஆனாலும் இறந்துட்டாங்க. இது எல்லாத்துக்கும் பெரிய இழப்பு. வருத்தப்படுறாங்க, அம்மா காப்பாற்றிருக்கலாமல்ல அப்படின்னு சொல்லி எல்லாம் இவரும் கூட நினைக்கிறாரு. ஆனால் அம்மா கனவுல காமிக்கிறாங்க உண்மையான நிகழ்வு என்ன அப்படிங்கிறது. விதிப்படி சாக வேண்டியது மருதுபாண்டியனுடைய மைத்துனர், அதாவது இவருடைய மருதனுடைய மனைவியின் அண்ணன் தான் சாக வேண்டியது. அவர் குழந்தை கொஞ்சோடு இருக்கிறார், இளைஞர். அம்மா வந்து விதியை மாற்றி போட்டு அந்த பையனுக்கு பதிலாக அவங்க தாயார் எடுக்கிற மாதிரி பண்ணிருச்சு. இதை அம்மா கனவுல காமிக்கிறாங்க. இந்த சாவுக்கு போனவர் அங்கேயே ஒரு வாரம் இருந்துட்டார். குலதெய்வத்தை நினைக்கல, அருவத்தூர் அம்மாளையும் நினைக்கல. அப்போ அம்மா மனசுக்குள்ள இருந்தே சொல்கிறாங்க, ஏண்டா 4 நாளாக நீ என்ன நினைக்கவே இல்லையேடா அப்படின்னு சொல்கிறாங்க. தியானம் பண்ணலை, மந்திரம் படிக்கலை, எனக்கு தான் தீட்டு அதெல்லாம் எதுவுமே இல்லையே, ஏன் என்னை கும்பிடாமல் இருக்கேன்னு கேட்டாங்களா. அதே மாதிரி இவங்களோட குலதெய்வமாகிய பாண்டி முனியப்பசாமி அவரும் வந்து ஏன் என்னை நீ கும்பிடவே இல்லை அப்படின்னு கேட்டாருங்களா. ஆனால் அவருக்கு இந்த தீட்டு தொடக்கெல்லாம் உண்டு பாண்டி முனியப்பசாமி, அதனால தான் நான் உங்களை கும்பிடல நினைக்கலன்னு அவர் இவர் விளக்கம் கொடுக்குறார் மருது. அதுக்கு பாண்டி முனியப்பசாமி சொல்கிறாரு, அப்படி இல்லை, நீ வந்து என் சன்னதிக்கு வந்து சூடம் கொளுத்தி கும்பிடு, அது போதும் எனக்கு, தேங்காய் வளம்னு உடைக்க வேண்டாம் அப்படின்னு அவரும் சில சலுகைகளை கொடுக்குறாரு சக்தியில. எப்படி பாருங்க, ஒரு உண்மையான பக்தனுக்காக தொண்டனுக்காக தெய்வங்கள்லாம் எப்படி இறங்கி வந்து அவர்களோடு உரையாடுது பாருங்க சக்திகளை. வேலை சக்திகளை. இப்போ அந்த மருதுபாண்டியனுடைய கனவில் வந்து சொல்கின்ற இந்த நிகழ்ச்சியெல்லாம் உண்மையா அப்படின்னா சக்திகளை 100க்கு 100 உண்மை. அதற்கு ஆதாரம் அப்படின்னாங்க, ஒரு முறை அம்மா அவர்கள் மருதுபாண்டியனுடைய கனவில் வந்து என்ன சொன்னார்களோ அதை அப்படியே வரிவிடாமல் பாத பூஜையிலும் சொல்லி காண்பித்தார்களாம். எப்படி பாருங்க, இப்போ அப்படி சொன்னால இப்படி சொன்னால் அதை அப்படியே அம்மா வரிசையா பாத பூஜையிலுமே விளக்கமாக சொன்னாங்களாம் சக்திகளே. ஓம் சக்தி.